ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீய திருவடிகளே சரணம்.
சிதைக்கின்றது ஆழி என்று ஆழியைச் சீறி தன் சீரடியால் உதைக்கின்ற நாயகன் தன்னொடு மாலே.
சிதைக்கின்றதாழி என்று ஆழியைச் சீறி தன் சீரடியால் உதைக்கின்ற நாயகன் தன்னொடு மாலே. சிதைக்கின்றதாழி என்று ஆழியைச் சீறி தன் சீரடியால் உதைக்கின்ற நாயகன் தன்னொடு மாலே. சிதைக்கின்றதாழி என்று ஆழியைச் சீறி தன் சீரடியால் உதைக்கின்ற நாயகன் தன்னொடு மாலே.
உனது தன்தார் ததைக்கின்ற தன்னந்துழாய் அணிவானதுவே மனமாய் பதைக்கின்ற மாதின் திறத்து அரியேன் செயற்பாலதுவே.
உனது தன் தார்த்ததைக்கின்ற தன்னந்துழாய் அணிவான் அதுவே மனமாய் பதைக்கின்ற மாதின் திறத்து அரியேன் செயற்பால் அதுவே. உனது தன் தார்த்ததைக்கின்ற தன்னந்துழாய் அணிவான் அதுவே மனமாய் பதைக்கின்ற மாதின் திறத்து அரியேன் செயற்பால் அதுவே. உனது தன் தார்த்ததைக்கின்ற தன்னந்துழாய் அணிவான் அதுவே மனமாய் பதைக்கின்ற மாதின் திறத்து அரியேன் செயற்பால் அதுவே.
பால்வாய் பிறைப்பிள்ளை ஒக்கலை கொண்டு பகலிழந்த மேல் பால் திசை பெண் புலம்புறு மாலை.
பால் வாய் பிறை பிள்ளை ஒக்கலை கொண்டு பகலிழந்த மேல் பால் திசை பெண் புலம்புரு மாலை. பால் வாய் பிறை பிள்ளை ஒக்கலை கொண்டு பகலிழந்த மேல் பால் திசை பெண் புலம்புரு மாலை. பால் வாய் பிறை பிள்ளை ஒக்கலை கொண்டு பகலிழந்த மேல் பால் திசை பெண் புலம்புரு மாலை.
உலகளந்த மால்பால் துழாய்க்கும் மனமுடையார்க்கு நல்கிற்றையெல்லாம் சோல்வான் புகுந்து இது ஓர் பணிவாடை துழாகின்றவே.
உலகளந்த மால் பால் துழாய்க்கு மனமுடையார்க்கு நல்கிற்றையெல்லாம் சோல்வான் புகுந்து இது ஓர் பனிவாடை துழாகின்றதே. உலகளந்த மால் பால் துணாய்க்கு மனமுடையார்க்கு நல்கிற்றையெல்லாம் சோல்வான் புகுந்து இது ஓர் பனிவாடை துழாகின்றதே. உலகளந்த மால் பால் துழாய்க்கு மனமுடையார்க்கு நல்கிற்றையெல்லாம் சோல்வான் புகுந்து இது ஓர் பனிவாடை துழாகின்றதே.
துழா நெடுஞ்சூழ் இருள் என்று தன் தன் தாரது பெயரா எழா நடுவூழி எழுந்த இக்காலத்தும்.
துழா நெடுஞ்சூழிருளென்று தந்தன் தாரது பெயரா எழா நெடு ஊழி எழுந்த இக்காலத்தும். துழா நெடுஞ்சூழிருளென்று தந்தன் தாரது பெயரா எழா நெடு ஊழி எழுந்த இக்காலத்தும். துழா நெடுஞ்சூழிருளென்று தன் தன் தாரது பெயரா எழா நெடு ஊழி எழுந்த இக்காலத்தும்.
ஈங்கிவளோ வழா நெடுந்துன்பத்தல் என்றிரங்காரம்மனோ இலங்கை குழா நெடுமாடம் இடித்த பிரானார் கொடுமைகளே.
ஈங்கு இவளோ வளா நெடுந்துன்பத்தள் என்றிரங்காரம்மனோ இலங்கை குழா நெடுமாடம் இடித்த பிரானார் கொடுமைகளே. ஈங்கு இவளோ வளா நெடுந்துன்பத்தள் என்றிரங்காரம்மனோ இலங்கை குழா நெடுமாடம் இடித்த பிரானார் கொடுமைகளே. ஈங்கு இவளோ வளா நெடுந்துன்பத்தள் என்றிரங்காரம்மனோ இலங்கை குழா நெடுமாடம் இடித்த பிரானார் கொடுமைகளே.
கொடுங்காற் சிலையர் நிறைகோள் உழவர் கொலையில் வெய்ய கடுங்கால் இளைஞர் துடிபடுங்கவ் வைத்து.
கொடுங்கால் சிலையர் நிறைகோள் உழவர் கொலையில் வெய்ய கடுங்கால் இளைஞர் துடுபடுங்க வைத்து. கொடுங்கால் சிலையர் நிறைகோள் உழவர் கொலையில் வெய்ய கடுங்கால் இளைஞர் துடுபடுங்க வைத்து. கொடுங்கால் சிலையர் நிறைகோள் உழவர் கொலையில் வைய கடுங்கால் இளைஞர் துடிபடுங்க வைத்து.
அறிவினையேன் நெடுங்காலமும் கண்ணன் நீள் மலர்பாதம் பரவி பெற்ற தொடுங்கால் ஒசியுமிடை இளமான் சென்ற சூழ்கடமே.
அறிவினையே நெடுங்காலமும் கண்ணன் நீள் மலர்பாதம் பரவி பெற்ற தொடுங்காலு சீமிடை இளமான் சென்ற சூழ்கடமே. அறிவினையே நெடுங்காலமும் கண்ணன் நீள் மலர்பாதம் பரவி பெற்ற தொடுங்கால் சீமிடை இளமான் சென்ற சூழ்கடமே. அறிவினையே நெடுங்காலமும் கண்ணன் நீள் மலர்பாதம் பரவி பெற்ற தொடுங்கால் சீமிடை இளமான் சென்ற சூழ்கடமே.
கடமாயினகள் கழித்து தன் கால் வன்மையால் பல நாள் தடமாயின புக்கு நீர்நிலை நின்ற தவம் இதுகொல்.
கடமாயினகள் கழித்து தன் கால் வன்மையால் பல நாள் தடமாயின புக்கு நீர்நிலை நின்ற தவம் இதுகொல். கடமாயினகள் கழித்து தன் கால் வன்மையால் பல நாள் தடமாயின புக்கு நீர்நிலை நின்ற தவம் இதுகொல். கடமாயினகள் கழித்து தன் கால் வன்மையால் பல நாள் தடமாயின புக்கு நீர்நிலை நின்ற தவம் இதுகொல்.
குடமாடியும் மண்ணும் விண்ணும் குலுங்க உலகளந்து நடமாடிய பெருமான் உருவத்தன நீலங்களே.
குடமாடியும் மண்ணும் விண்ணும் குலுங்க உலகளந்து நடமாடிய பெருமான் உருவத்தன நீலங்களே. குடமாடியும் மண்ணும் விண்ணும் குலுங்க உலகளந்து நடமாடிய பெருமான் உருவத்தன நீலங்களே. குடமாடியும் மண்ணும் விண்ணும் குலுங்க உலகளந்து நடமாடிய பெருமான் உருவத்தன நீலங்களே.
நீலத்தடவரை மேல் புண்டரீக நெடுந்தடங்கள் போல பொலிந்தெமக்கு எல்லாவிடத்தவும்.
நீலத்தடவரை மேல் புண்டரீக நெடுந்தடங்கள் போல பொலிந்து எமக்கு எல்லாவிடத்ததுவும். நீலத்தடவரை மேல் புண்டரீக நெடுந்தடங்கள் போல பொலிந்து எமக்கு எல்லாவிடத்தவும். நீலத்தடவரை மேல் புண்டரீக நெடுந்தடங்கள் போல பொலிந்து எமக்கு எல்லாவிடத்தவும்.
பொங்கு முன்னீர் ஞாலப்பிரான் விசும்புக்கும் பிரான் மற்றும் நல்லோர் பிரான் கோலங்கரிய பிரான் எம்பிரான் கண்ணின் கோலங்களே.
பொங்கு முன்னீர் ஞாலப்பிரான் விசும்புக்கும் பிரான் மற்றும் நல்லோர் பிரான் கோலங்கரிய பிரான் எம்பிரான் கண்ணின் கோலங்களே. பொங்கு முன்னீர் ஞாலப்பிரான் விசும்புக்கும் பிரான் மற்றும் நல்லோர் பிரான் கோலங்கரிய பிரான் எம்பிரான் கண்ணின் கோலங்களே. பொங்கு முன்னீர் ஞாலப்பிரான் விசும்புக்கும் பிரான் மற்றும் நல்லோர் பிரான் கோலங்கரிய பிரான் எம்பிரான் கண்ணின் கோலங்களே.
கோலப்பகல் களிறு ஒன்று கற்புய்ய குழாம் விரிந்த நீலக்கங்குல் களிரெல்லாம் நிறைந்தன.
கோலப்பகல் களிரொன்று கற்புய்ய குழாம் விரிந்த நீலக்கங்குல் களிரெல்லாம் நிறைந்தன. கோலப்பகல் களிரொன்று கற்புய்ய குழாம் விரிந்த நீலக்கங்குல் களிரெல்லாம் நிறைந்தன. கோலப்பகல் களிறு ஒன்று கற்புய்ய குழாம் விரிந்த நீலக்கங்குல் களிரெல்லாம் நிறைந்தன.
நேரிழையீர் ஞாலப் பொன்மாதின் மணாளன் துழாய் நங்கள் சூழ்குழற்கே ஏல புனைந்து என்னைமார் எம்மை நோக்குவதென்று கொலோ.
நேரிழையீர் ஞால பொன்மாதின் மணாளன் துழாய் நங்கள் சூழ்குழற்கே ஏல புனைந்து என்னை மார் எம்மை நோக்குவது என்று கொலோ. நேரிழையீர் ஞான பொன்மாதின் மணாளன் துழாய் நங்கள் சூழ்குழற்கே ஏல புனைந்து என்னை மார் எம்மை நோக்குவது என்று கொலோ. நேரிழையீர் ஞான பொன்மாதின் மணாளன் துழாய் நங்கள் சூழ்குழற்கே ஏல புனைந்து என்னை மார் எம்மை நோக்குவது என்று கொலோ.
என்றும் புன்வாடை இது கண்டறிதும் இவ்வாறு எம்மை ஒன்று முருவும் சுவடும் தெரியிலம்.
என்றும் புன்வாடை இது கண்டறிதும் இவ்வாறு எம்மை ஒன்றும் உருவும் சுவடும் தெரியிலம். என்றும் புன்வாடை இது கண்டறிதும் இவ்வாறு எம்மை ஒன்றும் உருவும் சுவடும் தெரியிலம். என்றும் புன்வாடை இது கண்டறிதும் இவ்வாறு எம்மை ஒன்றும் உருவும் சுவடும் தெரியிலம்.
ஓங்கசுரர் கொன்றும் வகை புள்ளையூர்வான் அருள் அருளாத இந்நாள் மன்றில் நிறைபழி தூற்றி நின்றென்னை வன்காற்றடுமே.
ஓங்கசுரர் கொன்றும் வகை புள்ளையூர்வான் அருள் அருளாத இந்நாள் மன்றில் நிறை பழிது ஊற்றி நின்று என்னை வன் காற்று அடுமே. ஓங்கசுரர் கொன்றும் வகை புள்ளையூர்வான் அருள் அருளாத இந்நாள் மன்றில் நிறைபழிது ஊற்றி நின்று என்னை வன் காற்று அடுமே. ஓங்கசுரர் கொன்றும் வகை புள்ளையூர்வான் அருள் அருளாத இந்நாள் மன்றில் நிறைபழிது ஊற்றி நின்று என்னை வன் காற்று அடுமே.
வன்காற்றறைய ஒருங்கே மறிந்து கிடந்தலர்ந்த மென்கார் கமலத் தடம்போல் பொலிந்தன.
வன்காற்றறைய ஒருங்கே மறிந்து கிடந்தலர்ந்த மென்கால் கமலத்தடம்போல் பொலிந்தன. வன்காற்றறைய ஒருங்கே மறிந்து கிடந்தலர்ந்த மென்கால் கமலத்தடம்போல் பொலிந்தன. வன்காற்றறைய ஒருங்கே மறிந்து கிடந்தலர்ந்த மென்கால் கமலத்தடம்போல் பொலிந்தன.
மண்ணும் விண்ணும் என் கார்க்களவின்மை காண்மினென்பானொத்து வான் நிமிர்ந்த தன்கார் பணிந்த என்பால் எம்பிரான தடங்கண்களே.
மண்ணும் விண்ணும் என் கார்க்கு அளவின்மை காண்மின் என்பானொத்து என் வான் நிமிர்ந்த தன்கார் பணிந்த என்பால் எம்பிரான தடங்கண்களே. மண்ணும் விண்ணும் என் கார்க்கு அளவின்மை காண்மின் என்பானொத்து வான் நிமிர்ந்த தன்கார் பணிந்த என்பால் எம்பிரான தடங்கண்களே. மண்ணும் விண்ணும் என் கார்க்கு அளவின்மை காண்மின் என்பானொத்து வான் நிமிர்ந்த தன்கார் பணிந்த என்பால் எம்பிரான தடங்கண்களே.
கண்ணும் செந்தாமரை கையும் அவை அடியோ அவையே வண்ணங்கரியதோர் மால்வரை போன்று.
கண்ணும் செந்தாமரை கையும் அவை அடியோ அவையே வண்ணங்கரியதோர் மால்வரை போன்று. கண்ணும் செந்தாமரை கையும் அவை அடியோ அவையே வண்ணங்கரியதோர் மால்வரை போன்று. கண்ணும் செந்தாமரை கையும் அவை அடியோ அவையே வண்ணங்கரியதோர் மால்வரை போன்று.
மதிவிகற்பால் விண்ணும் கடந்து உம்பரப்பால் மிக்கு மற்றெப்பால் எவர்க்கும் எண்ணுமிடத்ததுவோ எம்பிரானதெழில் நிறமே.
மதிவிகற்பால் விண்ணும் கடந்து உம்பரப்பால் மிக்கு மற்றெப்பால் எவர்க்கும் எண்ணுமிடத்ததுவோ எம்பிரானது எழில் நிறமே. மதிவிகற்பால் விண்ணும் கடந்து உம்பரப்பால் மிக்கு மற்றெப்பால் எவர்க்கும் எண்ணுமிடத்ததுவோ எம்பிரானது எழில் நிறமே. மதிவிகற்பால் விண்ணும் கடந்து உம்பரப்பால் மிக்கு மற்றெப்பால் எவர்க்கும் எண்ணுமிடத்ததுவோ எம்பிரானது எழில் நிறமே.
நிறமுயர் கோலமும் பேரும் உருவும் இவை இவை என்று அறமுயல் ஞானச் சமயிகள் பேசிலும்.
நிறமுயற் கோலமும் பேரும் உருவும் இவை இவை என்று அறமுயல் ஞானச் சமயிகள் பேசிலும். நிறமுயற் கோலமும் பேரும் உருவும் இவை இவை என்று அறமுயல் ஞானச் சமயிகள் பேசிலும். நிறமுயற் கோலமும் பேரும் உருவும் இவை இவை என்று அறமுயல் ஞானச் சமயிகள் பேசிலும்.
அங்கங்கெல்லாம் உறவுயர் ஞானச்சுடர் விளக்காய் நின்றதன்றி ஒன்றும் பெறமுயன்றார் இல்லையால் எம்பிரான பெருமையே.
அங்கங்கெல்லாம் உறவுயர் ஞானச் சுடர் விளக்காய் நின்றதன்றி ஒன்றும் பெறமுயன்றார் இல்லையால் எம்பிரான பெருமையையே. அங்கங்கெல்லாம் உறவுயர் ஞானச் சுடர் விளக்காய் நின்றதன்றி ஒன்றும் பெற முயன்றார் இல்லையால் எம்பிரான பெருமையையே. அங்கங்கெல்லாம் உறவுயர் ஞானச் சுடர் விளக்காய் நின்றதன்றி ஒன்றும் பெற முயன்றார் இல்லையால் எம்பிரான பெருமையையே.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.